Hi friends, Kerala lottery 8/9/2025 Vaanavil new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. என்னோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 272 கொடுத்துருக்காங்க. பி போர்டை பொறுத்தவரை 2 கொடுத்துருக்கோம், சி போர்டை பொறுத்தவரை 7 கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா அப்படியே போர்டு கெஸ்ஸிங்கே வந்து மாற்றி அடிச்சிருக்காங்க. பிசிலையும் பார்த்தீங்கன்னா 27 கொடுத்துருக்கோம். ஆனால் அது வந்து ஏபியில் வச்சு இவங்க ப்ளே பண்ணிட்டாங்க. அப்படியே வந்து இன்றைக்கி வந்து ஆட்டத்தையே மாற்றிட்டாங்க நண்பா. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் இந்த வீக்கே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு வெற்றி நம்ம நண்பர்களுக்காக நம்ம கொடுத்துருவோம். நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க நண்பா. நிறைய வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ஓகே நண்பா, நம்ம நாளைக்கோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி 9/9/2025 vaanavile new guessing நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை 560, பி போர்டை பொறுத்தவரை 891, சி போர்டை பொறுத்தவரை 432. கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம் நண்பா. ஏபி பொறுத்தவரை 63 51 84 23. பிசி பொறுத்தவரை 42 18 92 85. ஏசி பொறுத்தவரை 62 95 21 05. ஆல் போர்டு பொறுத்தவரை 7 8 3 கொடுத்துருக்கோம் நண்பா. நாளைக்கு 8 3 வரக்கூடிய வாய்ப்பு பார்த்திங்கன்னா நாளைக்கு அதிக அதிகமாக இருக்குது. பார்த்து உங்கள் போர்டு கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதுவும் நீங்கள் வந்து தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். ஆனால் பார்த்து அளவாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முழு வெற்றியை கொடுத்துருவோம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன வின்னிங் வந்து நம்ம வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த வாரமே பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு முழு வெற்றி நம்ம வந்து கன்ஃபார்மாக கொடுப்போம் நண்பா. ஓகே நண்பா, 732 கொடுத்துருக்கோம். இது முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து பாக்ஸாக போட ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இது வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நண்பா. நாளைக்கு வந்து இது வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். 732 134 192 734 989 114 425 386. ஓகே நண்பா, நாளைக்கு நம்ம சேனலில் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் வந்து நீங்கள் நம்ம வீடியோ வந்து ஒரு 2-3 நாள் மட்டும் பாருங்கள். கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ஒரு முழு வெற்றியாகவே கொடுத்துருவோம் நண்பா. ஓகே, நம்ம நாளைக்கோட ரிசல்ட்டை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.